Welcome to only Ramarajan YouTube channel. இன்னைக்கான வீடியோவில் சாமானிய திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். இன்னைக்கான வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒருத்தர் லைக் பண்ணாதனால பல பேருக்கு வந்துட்டு யூடியூப் சேனல் வந்துட்டு கொண்டு போக மாட்டேங்குது இந்த வீடியோவை. மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்கள் போன வீடியோ பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோட கமெண்ட்ல வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு இந்த ஒரு படத்தை வந்து குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமராஜன் ஃபேன் ஒருத்தர் சொல்லியிருப்பாரு. இந்த ஒரு படத்தை நான் குறைலாம் வந்துட்டு ஒன்றுமே சொல்லலை, மக்கள் இந்த ஒரு படத்தை வந்து ஏற்றுக்கல, வரவேற்பு கொடுத்துருந்தாங்கன்னா இந்நேரம் வந்துட்டு இந்த மக்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு படம் வந்து தெரிஞ்சிருக்குன்னு தான் சொல்லியிருப்பேனே தவிர தப்பாக எதுவும் நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஒரு ப்ரொடியூசர் 1 கோடி போட்டு ஒரு படத்தை வந்து எடுக்கிறாரு, பட்ஜெட் போட்டு எடுக்கிறாரு, அதில் 50 லட்சம் தான் லாபம் கிடைக்குது, மிச்சம் 50 லட்சம் நஷ்டமாயிருது. புதுசாக ஒரு திரைப்படத்தை எடுக்கணும்னா எப்படி எடுப்பாரு, யோசிப்பாரா இல்லையா? ஒரு சின்ன பட்ஜெட் போட்டு ஒரு படம் எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி யோசிப்பாரா இல்லையா? நிச்சயமா யோசிப்பாரு. ஏன்னா மக்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்கலன்னு சொல்லலாம். ஏன்னா போட்ட பட்ஜெட்டை எடுத்திருந்தா கூட ஓரளவு நம்பிக்கை வந்திருக்கும், இந்த வாட்டி நம்ம போட்ட காசு வந்துருச்சு, அடுத்த வாட்டி லாபம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் யோசிக்கலாம். அதாவது லாபமே கிடைக்கல அப்படின்னா ஒரு ப்ரொடியூசர் எப்படி யோசிப்பாரு, நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு திரைப்படத்தை சாமானிய மக்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ராமராஜன் அவர்கள் 50 ரூபாய்க்கு டிக்கெட் வித்துக்கிட்டு இருக்காரு. இது வந்துட்டு இன்னும் 15க்கு மேற்பட்ட தேட்டரில் வந்துட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். ராமராஜன் அவர்களுக்கு நடிக்கிறதுக்கான ஆர்வம் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கான சரியான வாய்ப்பு வந்துட்டு கிடைக்கலன்னு சொல்லலாம். இப்போ இருக்கிற டேரக்டர் ஏதாச்சும் ஒரு டேரக்டர் வந்துட்டு இவரை வச்சு டைரக்ட் பண்ணா அப்படின்னா நிச்சயமா இந்த ஒரு படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பீட் பண்ணிடுன்னு சொல்லலாம். அதுக்கான வாய்ப்பு அமையுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.